ஒரு நல்ல உறக்கம் தான் பல நோய்களுக்கான சிறந்த மருந்து. நம்ம எந்த அளவுக்கு நம்ம நல்லா தூங்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்பு வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தூக்கமே வர மாட்டேங்குதா? அப்போ நான் சொல்ல இந்த 5 டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டிப், உங்கள் இரவு உணவை வந்து ஒரு 7:30க்கெல்லாம் முடிச்சிருங்க. செகண்ட் டிப், 8லேருந்து 8:30 இல்லைன்னா 20 மினிட்ஸ் 8:20 வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பீடாக வாக் பண்ணிட்டு வாங்க. நல்லா வாக் பண்ணும்போது என்ன ஆகும்னா அதுலேயே ஃபிசிக்கல் டயர்ட் ஆகி நல்லா தூக்கம் வரும். தேர்ட் டிப், ஒரு 3லேருந்து ஒரு 5 சப்போட்டா பழம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. அதோட சேர்த்து ஒரு அரை கிளாஸ் பாதாம் பால் இல்லாட்டினா பாலில் கசகசா போட்டு காய்ச்சி அந்த பாலை எடுத்துக்கலாம். ஆல்டர்னேட்டிவ் டேஸ் மாற்றி மாற்றி அந்த பால் எடுத்துக்கலாம். ஃபோர்த்து டிப் பார்த்தீங்கன்னா ஒரு டப்பில் ஹாட் வாட்டர் ஃபில் பண்ணிக்கோங்க. அதாவது உங்கள் பாதம் வந்து சூடு பொறுக்கிற அளவுக்கு தண்ணியை ஃபில் பண்ணிவிட்டு அதில் கல்லுப்பு மஞ்சள் போட்டு உங்கள் பாதம் இரண்டையும் அந்த தண்ணியில் வச்சுருங்க. அந்த 20 மினிட்ஸ் வந்து வச்சுருக்கணும். அந்த 20 மினிட்ஸில் மொபைல் ஃபோனோ டிவியோ கண்டிப்பாக பார்க்கக்கூடாது. ஏதாவது புக்ஸ் படிக்கலாம். ஸ்டோரி புக்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்கள் சிலபஸாக இருக்கட்டும், அந்த டைமில் புக்ஸ் ரீட் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் ரீட் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்கள் பிரெயின் வந்து டயர்டாகி நல்லா தூக்கம் வரும். அண்ட் ஃபிஃப்த் டிப், பாதம் ரெண்டையும் தண்ணியிலேருந்து எடுத்து நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு சித்தா மெடிக்கல் ஷாப்பில் அமிர்த வெண்ணெய்ன்னு கிடைக்கும். அந்த வெண்ணெயை வந்து பாதம் ரெண்டுலேயும் அப்ளை பண்ணிடலாம். இன்கேஸ் உங்களால் வாங்க முடியல அப்படின்னாக்கா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை பாதம் ரெண்டுத்தையும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஜென்டிலாக ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் தூங்கிடுங்க. இப்படி நீங்கள் பண்ணும்போது இந்த 5 டிப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது உங்கள் ஸ்லீப்பிங் ஹவர்ஸ் வந்து ரெகுலரைஸ் ஆகும்.